உங்க குழந்தைங்க ரொம்ப ஒல்லியா குச்சி மாதிரி இருக்காங்கன்னு கவலைப்படுறீங்களா? ரொம்ப சத்து நிறைஞ்ச முளைக்கட்டின ராகில பண்ண இந்த லட்டை டெய்லி ஒன்று கொடுத்துட்டு வாங்க. எவ்வளோ ஒல்லியா இருந்தாலும் ஒரு மாசத்திலேயே கொலு கொலுன்னு ஆகிடுவாங்க. பிறந்த ஆறு மாச குழந்தைக்கு தாய்ப்பாலுக்கு அப்புறம் மொத மொத இந்த ராகில தான் பால் எடுத்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இதுல எக்கச்சக்கமான இரும்பு சத்துக்கள் இருக்கு. இதுல இருக்க கால்சியம் சத்துக்கு ஈக்குவலா எந்த தானியத்திலையும் கால்சியம் கிடையாது. இதுல முளைக்கட்டின ராகி மட்டும் இல்லாம அதிக நல்ல கொழுப்பும் புரதச்சத்தும் நிறைந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா, மக்கான்னு சொல்ற தாமரை விதைகள் இது எல்லாமே சேர்க்கிறோம். இனிப்புக்காக ரொம்ப சத்தான பேரிச்சம்பழம், பனக்கற்கண்டு சேர்த்தரைச்சு குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமா கொக்கோ பவுடரும் ஆட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான ராகி சாக்கோ மால் பவுடர் ரெடி. இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச இந்த பவுடரை டெய்லியுமே குழந்தைங்களுக்கு நெய் போட்டு லட்டு மாதிரி பிடிச்சும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டெய்லி ரெண்டு ஸ்பூன் பவுடரை பாலில் கலந்தும் கொடுக்கலாம். இது தாராளமா ஒரு வயசு குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் எடுத்துக்கலாம். இதுல கால்சியம் சத்து நிறைய இருக்கு. நீங்க சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு எங்களோட ராகி சாக்கோமால் பவுடர் வேணும்னா ஸ்க்ரீன்ல வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.